அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மூன்றாம் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்பை எந்த ராசிக்கு தரப்போகுது அப்படிங்கறத இந்த பதிவுல டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்று இந்த அற்புத புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிறக்க இருக்கிறது. இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன விசேஷமா பார்க்கப்படுதுன்னா குரு பெயர்ச்சி தான். கிரக மாற்றங்கள்ல குரு பெயர்ச்சி ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. ஏன்னா குரு பகவான் பதினோரு வருடம் கழித்து மீண்டும் கடகராசியில வந்து உச்சமாக போறாரு. எனவே அது ஒரு பெரிய விசேஷமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம டிசம்பர் மாதத்துல ராகு கேது பயிற்சி அதுவும் ஒரு நல்ல மாற்றமா பார்க்கப்படுது. சனி இந்த வருடத்துல எந்த மாற்றமும் பண்ணல. குரு வந்து இந்த வருடத்துல மேஜரான சேஞ்சஸ் பண்றாரு. குரு உச்சமாகிறது இந்த வருஷத்துல ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. அதன் வகையில இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாம் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்பை எந்த ராசிக்கு தரப்போகுது அப்படிங்கறத இப்ப நம்ம கிளியரா பார்க்கலாம். முதல் தரம், இரண்டாம் தரம் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரி பிரிச்சு ஆல்ரெடி ஒரு ரெண்டு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். உங்களுடைய ராசி இதுல இல்லைனாக்கா சோ அந்த ரெண்டு வீடியோ நீங்க செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த பதிவுல நான் டைம் லைனும் சேர்த்து கொடுத்திருக்கேன். பதிவை முழுமையா பார்க்க முடியாதவங்க உங்களுடைய ராசியை மட்டும் நீங்க டச் பண்ணி பார்த்துக்கலாம். சோ அதுக்கான டைம் லைன் நான் கீழே கொடுத்திருக்கேன். மேலும் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்ணி வைக்கிறேன். சோ அதையும் யூஸ் பண்ணி உங்க நேரத்தை நீங்க சேவ் பண்ணிக்கோங்க. மேலும் பதிவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போ இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாம் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்பை எந்த ராசிக்கு தரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதுல முதலாவது ராசியா வரக்கூடியது mesham. மேஷத்துக்கு இந்த வருடத்துல மூன்றாம் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்பு உருவாகுது. இது எதன் வகையில மேஷத்துக்கு ஃபேவர் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷத்துக்கு நான்காம் இடத்துல குரு வந்து உச்சமாக போறாரு. குரு வந்து நாலாம் இடத்துல வந்து அமர்ந்தாக்கா எட்டு பன்னெண்டு சுபத்துவம் ஆகும். எனவே நிறைய பேருக்கு இடமாற்றத்தை கொடுக்கும். ஒரு இடமாற்றத்திற்கு பிறகு ஏற்றத்தை சிறப்பான முறையில கொடுக்கும். இப்ப நான் சொல்ல போற அந்த நாலு ராசிக்குமே இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. அதுல மேஷத்துக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ஒரு இடமாற்றத்திற்கு பிறகு அற்புதமான வளர்ச்சி உண்டு. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த வருஷத்துல செயல்படுத்தலாம். சொந்த ஊரை விட்டு வெளியேறது ரொம்ப நல்லது. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுன்னு போயிட்டோம்னாக்கா ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை இந்த வருஷம் கண்டிப்பா கொடுத்துரும். தனலாபத்துல ஒரு அற்புதமான ஏற்றம், கடன் சுமையை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு, தேக ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இப்ப சரியாகும். தேக ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வம்பு, வழக்கு, பிரச்சனை இது போல ஏதாச்சும் ஒண்ணு போயிட்டு இருக்கு, கோர்ட்டு கேஸ்னு ஏதாச்சும் பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு, சாதகமான போக்கு அப்படிங்கிறது இந்த வருஷத்துல உருவாக ஆரம்பிக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசா ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கும். திடீர் பண வரவு இருக்கும். சோ இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். சுப விரய செலவுகள் அதிகமா இருக்கும். இந்த வருஷத்துல மாத்தி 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 செலவு வந்துகிட்டே இருக்கும். ஆனா சுப விரய செலவா இருக்கும். அர்த்தமுள்ள செலவுகளை அதிகமா செய்வீங்க. சோ அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சுமைகள் குறையும். தொழில் உத்தியோகத்துக்காக இடமாற்றம் அடைவீங்க. சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் அந்த வருஷத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். ஒரு முறை தொழிலையும் உத்தியோகத்திலையும் ஒரு சின்ன சேஞ்சஸ் நடக்கும். அந்த மாற்றத்திற்கு பிறகு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது மேஷத்துக்கு உருவாக ஆரம்பிக்கும். அதே போல தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும். தாய் வழி உறவுகள்ல கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். மன ஆரோக்கியத்துல எப்போதும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மன ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மன ஆரோக்கியத்துல எப்போதும் கவனமா இருக்கணும். இந்த வருடத்துல நிறைய பேருக்கு வண்டி, வாகனம், வீடு இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. புதுசா வண்டி வாங்குறது, புதுசா வாகனம் வாங்குறது, புதுசா வீடு வாங்குறது, சோ இது போல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அற்புதமான முறையில உண்டு. அந்த சிந்தனையாச்சும் இந்த வருஷத்துல கண்டிப்பா கொடுத்துரும். மேலும் இந்த வண்டி, வாகனம், வீடு, தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், தாய் வழி உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல தொடர் விரைய செலவு இந்த வருடத்துல கிரியேட் ஆக வாய்ப்பு இருக்கு. சோ அதுலயும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். கையில எதையும் பணமா வச்சுக்காம ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறது நல்லது. அதே போல இந்த வருடத்துல கல்விக்காக நிறைய செலவாகும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிப்புக்காக அதிகமா செலவு செய்வாங்க. மாணவ மாணவிகள் கல்விக்காக பிறப்பிடத்தை விட்டு வெளியிடத்துக்கு செல்வாங்க. சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம்னு வெளியிடத்தை நோக்கி பயணிப்பாங்க. ஆல்ரெடி நிறைய பேர் நகர்ந்திருப்பாங்க, வெளியிடத்துக்கு நகர்ந்திருப்பாங்க. ஸோ இந்த வருஷத்துல அந்த ஒரு அற்புத வாய்ப்பும் சிறப்பான முறையில உண்டு. ஜஸ்ட் நீங்க வந்து உங்க சொந்த ஊரை விட்டு வெளியேறிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றம் அப்படிங்கிறது டெஃபினட்டா கிடைச்சிரும். இந்த வருஷத்துல என்ன ஒரு மைனஸ்னாக்கா ஆசைப்படுற மாதிரி ஃபேமிலியோட அதிகமா டயத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அந்த ஏக்கத்தையும் ஃபேமிலியோட இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையும் அதிகமா கொடுக்கும். அதுதான் நான் ஒரு மைனஸா பாக்குறேன். ஃபேமிலியை ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க இந்த வருஷத்துல. மற்றபடி இந்த வருஷத்துல நீங்க வந்து சொந்த ஊரை விட்டு ஃபேமிலியை விட்டு நீங்க பிரிஞ்சு வெளியேறிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ஏற்றமும் நல்ல முன்னேற்றமும் இந்த வருஷத்துல டெஃபினட்டா இருக்கும். எப்போதும் மன ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத சிந்தனையை உங்க மைண்டை வந்து நெருங்க விடாம கொஞ்சம் பாத்துக்கிறது நல்லது. மற்றபடி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மூன்றாம் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்பு, அதிர்ஷ்ட மாற்றம் அப்படிங்கிறது இந்த புத்தாண்டுல டெஃபினட்டா கிடைக்கும். வாழ்த்துக்கள். அடுத்தது மூன்றாம் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறக்கூடிய இரண்டாவது ராசி எதுன்னு பார்த்தோம்னா dhanusu. தனுசை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சுத்தமா மன நிம்மதி இல்லாத அமைப்புல டிராவல் ஆயிருப்பீங்க. காரணம் என்னன்னாக்கா அர்த்தாஷ்டம சனி நடந்துச்சு. இருப்பினும் குரு நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருந்தாரு. குருவுடைய போர்ஷன் வந்து நமக்கு ஏழாம் இடத்துல இருந்துச்சு. நிறைய பேருக்கு சுப மாற்றம், சுப செய்தி, திருமண முயற்சியில வெற்றி, இது போல ஒரு நல்ல மாற்றத்தெல்லாம் கொடுத்துச்சு. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் குரு எட்டுல போய் மறைய போறாரு. இருந்தாலும் குரு எட்டு பன்னெண்டு சுபத்துவப்படுத்துறாரு. எனவே இந்த வருடத்துல dhanusu ராசிக்காரர்களுக்கு பயண யோகம் சிறப்பா ஏற்படுது. வெளிநாடு, வெளி மாநிலம் இது போல பயணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. வெளியிடத்துல வந்து கல்விக்காகவோ அல்லது உத்தியோகம், தொழிலுக்காகவோ போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான வருஷம். சோ பிறப்பிடத்தை விட்டு வெளியேறிட்டா உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றமும் அற்புதமான முன்னேற்றமும் உருவாகும். சொந்த ஊர்ல கண்டிப்பா இருக்கக்கூடாது. சொந்த ஊர்ல இருந்தீங்கன்னா கெட்ட பேரு, அவமானம், பிரச்சனை இது போல வீடு தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சொந்த ஊரை விட்டு வெளியேறுறது நல்லது. நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம் கைகூடும். அது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு வரும். அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சுப விரய செலவு இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கும். அதிர்ஷ்ட மாற்றம் உண்டாகும். திடீர் பண வரவு இருக்கும். இந்த எல்ஐசி பணம் ஏதாச்சும் போட்டு வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்ப கிளைம் ஆகும். அதே போல வந்து பார்த்தோம்னா இன்சூரன்ஸ் காப்பீடு இதன் மூலமாக நிறைய உதவி கிடைக்கும். நிறைய பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. மருத்துவ காப்பீடு மூலமாக உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணிப்பீங்க. கையில பெருசா பணம் செலவாகாது. நம்முடைய கை பணம் அதிகமா செலவாகாது. நிறைய அது வந்து பார்த்தோம்னா இன்சூரன்ஸ்ல கிளைம் ஆயிடும். ஏதாச்சும் தேக ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கிற பட்சத்துல அதை சரி செய்யறதுக்கான முயற்சிகளை செய்வீங்க.
அது சரியும் ஆகும். கையில இருக்கிற பணம் பெருசா செலவாகாது. எல்லாம் இன்சூரன்ஸ், மருத்துவ காப்பீடு இது போல எல்லாமே கிளைம் ஆயிடும். அது நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நான் சொல்றேன். அதே போல எல்ஐசி மூலமாக நல்ல ஹெல்ப் கிடைக்கும். எல்ஐசியில வந்து ஏதாச்சும் பணம் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அது கிளைம் ஆகி உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, ஒரு வருத்தத்திற்கு பிறகு ஒரு பெரிய பணத்தை பாக்குறது, ஒரு இழப்பிற்கு பிறகு திடீர்னு ஒரு பெரிய பணம் வருது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வருஷத்துல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை நான் பாக்குறேன். அதே போல குரு வந்து எட்டுல போய் மறைகிறதுனால சிந்தனையில ரொம்ப தெளிவா இருங்க. அவசர முடிவு, அவசர மாற்றம், ரொம்ப கோவப்படுறது, ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது இதெல்லாம் இல்லாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குருவுடைய பார்வை பன்னிரெண்டுல இருக்கிறதுனால தொடர் விரைய செலவு இருக்கும். மேக்சிமம் சுப விரைய செலவா இருக்கும். குடும்பத்துக்காக அதிகமா செலவு செய்வீங்க. ஃபேமிலி சார்ந்த சிந்தனை அதிகமா வந்துடும். குடும்பம் சார்ந்த வகையில நிறைய பொறுப்பு வந்துடும். குடும்பத்துல ஒரு ஏற்றத்திற்காக அந்த முயற்சி அது வந்து சிறப்பான வெற்றியை கொடுத்துரும். குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றம் பண்ணணும், சுப விஷயம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. சோ அந்த முயற்சி ஒரு வெற்றியை கொடுத்துரும். வாக்குஸ்தானத்துல குரு பார்வை பதிகிறதுனால உங்களுடைய பேச்சு சிறப்பா இருக்கும். இனிமையான வார்த்தைகள் வெளிப்படும். பேசியே உங்களுக்கு தேவையானதை சாதிச்சுப்பீங்க. வாக்கு வன்மை கைகூடக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். பணவரவு ஓரளவுக்கு கணிசமாக இருக்கும். தனலாபம் சிறப்பா இருக்கும். தேவைகள் எண்ணங்களை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் கிடைச்சிடும். அதே போல மன ஆரோக்கியத்திலிருந்து வந்த சுமை அமைப்புகள்லாம் குறையும். தாய்க்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். தாயாருக்கு தேக ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது சரியாகும். தாயாரோட ஏற்பட்ட பிரச்சனைகள் குழப்பங்கள்லாம் ஓரளவுக்கு குறையும். இருப்பினும் குரு எட்டுல போய் மறையிறாரு. அதே போல சனி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல எப்போதும் வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல தொடர் விரைய செலவு இருக்க வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனத்துல பயணிக்கும் போது கொஞ்சம் சேஃபா பயணிக்கணும். கவனச்சிதறலை குறைச்சிக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து dhanusu கொஞ்சம் பாத்துக்கிறது நல்லது. மற்றபடி இந்த வருடத்துல இடமாற்றம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ஃபேவரா மாறிடும். இடமாற்றத்திற்கு பிறகு நல்ல வளர்ச்சியும் நல்ல முன்னேற்றமும் dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல டெஃபினட்டா கிடைச்சிடும். அடுத்தது மூன்றாம் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறக்கூடிய மூன்றாவது ராசி எதுன்னு பார்த்தோம்னாக்கா kumbam. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்துல குரு பகவான் நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து உச்சமாக போறாரு. எனவே ஆறு பன்னெண்டு சுபத்துவம் ஆகுது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் வேலை இல்லையோ ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும். உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் சிறப்பா உண்டு. உத்தியோகத்துல இடமாற்றம் உருவாகும். ரொம்ப நாளா நீங்க வேலையை சேஞ்ச் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, அது சரியா நடக்க மாட்டேது, ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும். வேலையை சேஞ்ச் பண்ணிடுவீங்க. உத்தியோகத்துக்காக ஒரு முறை இடமாற்றத்தை சந்திப்பீங்க. அந்த ஒரு முறை இடமாற்றத்திற்கு பிறகு ஒரு நல்ல வளர்ச்சியும் நல்ல முன்னேற்றமும் டெஃபினட்டா கிரியேட் ஆகும். அதே மாதிரி ஆறு பன்னெண்டு சுபத்துவம் ஆகிறதுனால நிறைய பேர் சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு நகருவீங்க. பிழப்பிற்காகவோ அல்லது கல்விக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ சொந்த ஊரை விட்டு வெளியேறுவீங்க. ஒரு இடமாற்றத்திற்கு பிறகு உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சி டெஃபினட்டா உண்டு. அதே மாதிரி குருவுடைய பார்வை பார்த்தோம்னாக்கா பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுப விரய செலவு அதிகமா இருக்கும். நிறைய மங்கள மாற்றத்துக்காக செலவு செய்வீங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். தொழில இருந்த சிரமங்கள்லாம் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். தொழில ஓரளவுக்கு தனலாபம் கிடைக்கும். வம்பு வழக்கு பிரச்சனை இது மாதிரி ஏதாச்சும் போயிட்டு இருக்குன்னா அதுல இருந்து ஒரு விமோச்சனம் கிடைச்சிரும். தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் குழப்பங்களும் குறைய ஆரம்பிக்கும். ஃபேமிலி ரீதியா கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்பத்துடைய உறுப்பினர்கள், குடும்ப வாழ்க்கை, குடும்பம் சார்ந்த விஷயங்களை சற்று கவனம் செலுத்திக்கணும். இந்த வருடத்துல குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. தொழிலுக்காக, உத்தியோகத்துக்காக, கல்விக்காக ஃபேமிலி விட்டு பிரிந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு போயிடுறது ரொம்ப நல்லது. அல்லது குடும்பத்தோடய நீங்க ஒத்துமையா இருக்கீங்கனாக்கா வாக்குவாதத்தை குறைச்சிக்கணும், பேச்சுவார்த்தைகள்ல கவனமா இருந்துக்கணும். வார்த்தைகளால தேவையில்லாத வம்ப விலை கொடுத்து வாங்குறது வாய்ப்பு இருக்கு. அதனால வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல பத்தாம் இடத்துல குரு பார்வை வர்றதுனால தொழில் சார்ந்த சிந்தனை அதிக பேருக்கு வரும். தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், தொழில மாற்றம் பண்ணுவோம் அப்படிங்கிற சிந்தனை வரும். கடன் வாங்கி இதுல இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க, அதுல கொஞ்சம் சேஃபா இருங்க. மற்றபடி வந்து உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் உண்டு, உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த வட்டி தொழில் பண்றவங்க, ஃபைனான்ஸ் தொழில் பண்றவங்க அவங்களுக்குலாம் ஒரு அற்புதமான மாற்றம், முன்னேற்றம் இதெல்லாம் டெஃபினட்டா உண்டு. வேலையில இருந்த சுமை அமைப்பு குறையும், நிம்மதியற்ற சூழ்நிலைகள்லாம் குறையும். வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த முயற்சி இப்ப பண்ணீங்கன்னா அது கிளிக் ஆயிடும். குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போய் நல்ல பணம் சம்பாதிப்பீங்க. வெளியில போயிட்டாலே நல்ல பண வரவு வந்துடும், கையில பணப்புழக்கம் இருக்கும். சொந்த ஊர்ல இருந்தா தேவையில்லாத கெட்ட பேரு, வம்பு வழக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சொந்த ஊரை விட்டு வெளியேறது நல்லது. வெளியிடங்களுக்கு போயிட்டாலே தனலாபம், உங்களுடைய பெயர் புகழ், உங்களுடைய அந்தஸ்து இதெல்லாம் சிறப்பான முறையில உயர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கடந்த காலகட்டங்கள்ல இந்த அயன சயன போஜனம் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது சரியான தூக்கம் இருந்திருக்காது, சரியான சாப்பாடு இருந்திருக்காது, ஒரு நிம்மதியான ஒரு மனநிலை இருந்திருக்காது. அதெல்லாம் வந்து கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிறைய பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த அயன சயன போஜனம் சுபத்துவம் ஆகுது. நல்ல தூக்கம், நல்ல தூங்குறதுக்கு ஒரு சரியான ஒரு இடம், உறங்குறதுக்கு ஒரு நிம்மதியான ஒரு இடம், நல்ல சாப்பாடு, மனசுக்கு ஒரு நிம்மதியான ஒரு அமைப்பு, நல்ல தூக்கம் வரும், நிம்மதியா இருக்கலாம். சோ இது போன்ற அமைப்புகள் கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பா ஏற்படுது. எனவே இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு மூன்றாம் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்பை சிறப்பான முறையில பெற்றுக் கொடுக்குது. ஒரு சின்ன மாற்றம் நடக்கும், ஒரு சின்ன இடமாற்றம் பண்ணுவீங்க, அதற்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஏற்றம் முன்னேற்றமும் டெஃபினட்டா கிடைக்கும். அடுத்தது மூன்றாம் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறக்கூடிய நான்காவது ராசி எதுன்னு பார்த்தோம்னாக்கா simmam. சிம்மத்துக்கு அஷ்டம சனி போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஜென்ம கேது, கண்டக ராகு, இப்படி ஒரு மாதிரி கொலாப்ஸான காம்பினேஷன்ல போயிட்டு இருக்கு. அல்ல சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலாம் கொஞ்சம் மோசமா தான் இருந்துச்சு நிறைய பேருக்கு. இருந்தாலும் சமாளிச்சிங்க. ஏன்னா simmam அப்படின்னாலே வந்து பார்த்தோம்னா சூரியனுடைய ராசி. அதனால எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சமாளிச்சிடுவாங்க. சிரமப்படுறதுக்கு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாத்தையும் சமாளிக்கிற ஆற்றல். ஆனா நிறைய பேருக்கு ஹெல்த் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்துச்சு. தேக ஆரோக்கியத்துல அடிக்கடி செலவு, தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. இருந்தாலும் எதையும் வெளிக்காட்டியிருக்க மாட்டீங்க. மனசுல எவ்வளவு கஷ்டம் பிரச்சனை வந்திருந்தாலும் அதை மத்தவங்கள்ட்ட வெளிக்காட்டிக்காம ஒரு போல்டா இருந்து நான் வலிகளை தாங்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு பயணிச்சிருப்பீங்க. இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் குரு நம்மளுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து உச்சமாக போறாரு. எனவே ஆறு பன்னெண்டு சுபத்துவம் ஆகுது. நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த வருடத்துல பயண யோகம் சிறப்பா வந்துடும். நான் அந்த லாஸ்டா மூன்றாம் தர அமைப்புல வச்சிருக்க எல்லா ராசிக்கும் பார்த்தோம்னா அந்த நாலு ராசிக்கு பயண யோகம் உண்டு. ஏன்னா ஆறு பன்னெண்டு, எட்டு பன்னெண்டு, ஆறு எட்டு இது போலதான் சுபத்துவ அமைப்பு தான் வருது. அதுல இடமாற்றம் கண்டிப்பா இப்ப நான் சொல்ற ராசிகளுக்கெல்லாம் உண்டு. அதுல simmத்துக்கும் கண்டிப்பா இடமாற்றம் உண்டு. ஒரு இடமாற்றத்திற்கு பிறகு உங்களுக்கு ஏற்றமும் வளர்ச்சியும் கண்டிப்பா உருவாகும். சொந்த ஊர்ல இருந்தீங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை அவமானம் இது போன்ற தேவையில்லாத மன உளைச்சல் தரக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமா கிரியேட் ஆக வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இடமாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு இடமாற்றம் உருவாயிடும். வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அது இந்த வருடத்துல செய்யலாம். அதுக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப பெஸ்டான ஒரு வருஷமா இருக்கும். தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். மருத்துவ செலவுகள் இந்த வருஷத்துல அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். மருத்துவ செலவை சரியான முறையில செய்து உங்களுடைய தேக ஆரோக்கியத்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணிப்பீங்க. தேக ஆரோக்கியத்துல இருந்தா குழப்பம் பிரச்சனைகள்லாம் சரியாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு, திடீர் அதிர்ஷ்ட மாற்றம் இதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். அதே போல பழைய கடனை முடிச்சு புதிய கடன் வாங்குவீங்க. பழைய கடனை வந்து கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அற்புதமான முறையில உருவாகும். ரொம்ப பெரிய கடன்லாம் இருக்குனாக்கா அதெல்லாம் கட்டி முடிக்கிறதுல ரொம்ப மும்முரம் காட்டுவீங்க இந்த நேரத்துல. இருப்பினும் நிறைய பேருக்கு வந்து பழைய கடன் முடிந்து புதிய கடன் உருவாகும். இந்த புதிய கடன் சுப மாற்றத்திற்கான கடனா இருக்கும், சுப விரைய செலவுக்கான கடனா இருக்கும். அதே போல இந்த வருஷத்துல இந்த குடுத்தல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல யாருக்காச்சும் பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப கைக்கு வராது. கொடுத்த பணத்தை ரிட்டர்ன் வாங்குறதுக்கு ஒரு மாதிரி போராட்ட அமைப்புக்கு நீங்க தள்ளப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாருக்கும் பண உதவி எல்லாம் பண்ணாதீங்க. அப்படி யாருக்காச்சும் பண உதவி பண்ணீங்கன்னா அது தர்மமா நினைச்சு தானமா நினைச்சு அதை அப்படியே மறந்துடுறது நல்லது. கொடுக்குற பணம் ரிட்டர்ன் வர்றதுக்கு ரொம்ப டிலே ஆகும். கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டோம்னா அந்த இடத்துல வாக்குவாதமும் பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாருக்கும் பண உதவி பண்றதுக்கு முன் போறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கொடுத்தல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். அதே போல கடன் சார்ந்த விஷயங்களை அகலக்கால்லாம் வச்சிடக்கூடாது. ஸோ அதில் கொஞ்சம் சேஃபா இருந்துக்கோங்க. மற்றபடி நீங்க வந்து வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போயிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏற்றம் உண்டு. உத்தியோகத்துல இருந்த சுமை அமைப்புகள் குறையும். உத்தியோகத்துல ஒரு நல்ல மாற்றம் உண்டு. உத்தியோகத்துல வந்து இடமாற்றம் டெஃபினட்டா நிறைய பேருக்கு உருவாகும். ஒரு இடமாற்றத்திற்கு பிறகு உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி உண்டாகும். அதே போல இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ஒரு நல்ல வேலையை எதிர்பார்க்கறீங்க. இப்ப பாக்குற வேலை ஒரு திருப்தியை கொடுக்கல சார், இதை விட இன்னும் கொஞ்சம் பெஸ்டா ஒரு நல்ல வேலை எதிர்பார்க்கறேன் அப்படின்னாக்கா அந்த வேலை சிறப்பான முறையில கிடைக்கும். உத்தியோகத்துல இருந்த சுமை அமைப்புகள் கம்ப்ளீட்டா குறையும். சோ அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அதே போல கடந்த வருடத்துல இருந்து வந்து அந்த தடை தாமதம், உங்களுடைய முயற்சியில இருந்த தடை தாமதம்லாம் இந்த வருஷத்துல கம்ப்ளீட்டா குறையும். முயற்சிகள்ல ஒரு நல்ல ஏற்றமும் வளர்ச்சியும் உண்டாகும். தாயாருக்கு தேக ஆரோக்கிய ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். தாயாருக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. தாய் சார்ந்த வகையில ஒரு சுப மாற்றம் உண்டு. தாயாருடைய அரவணைப்பும் ஒத்துழைப்பும் அற்புதமான முறையில இந்த வருஷத்துல கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த வருஷத்துல கல்வியில வந்து ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. கல்வி சார்ந்த வகையில இருந்த தடை தாமதங்கள் விலகும். கல்வியில ஒரு முன்னேற்றமும் கல்வி சார்ந்த வகையில இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு நிவர்த்தியும் டெஃபினட்டா கிடைச்சிரும். எனவே ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வருஷம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. நிறைய பேர் வந்து கல்விக்காக பிறப்பிடத்தை விட்டு வெளியிடத்துக்கு செல்வாங்க. ஸோ அதுக்கெல்லாம் இது வந்து ஃபேவரா இருக்கு. மேலும் இந்த வருஷத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு தொடர் விரைய செலவு அதிகமா இருக்கும். ஆனா அதை சமாளிக்கிறதுக்கான கேப்பபிலிட்டி உங்களுக்கு சிறப்பான முறையில கிடைச்சிரும். இருப்பினும் பணம் பணம் சார்ந்த விஷயம் இதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். கடன் நெருக்கடி கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆக வாய்ப்பு இருக்கு. கடன்ல வாங்குறதா இருந்தாலும் சரி, கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அகலக்கால் வச்சிடாம கொஞ்சம் சேஃபா ஜேர்னி பண்றது நல்லது. நீங்க வாங்கக்கூடிய கடன் உங்களுடைய அடிப்படை விஷயங்கள்ல எந்த பாதிப்பையும் ஏற்படுத்திடக்கூடாது. ஸோ அது போல உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களை நீங்க பரிணமிச்சுக்கிறது நல்லது. மேலும் இந்த வருஷத்துல நிறைய பேர் வந்து வண்டி, வாகனம், வீடு இது சார்ந்த வகையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு இந்த வருஷம் வந்து ஃபேவரா இருக்கு. கையில இருக்கிற பணத்தை ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிடுறது நல்லது. ஒரு நல்ல விஷயத்துக்கு கடன் கட்டுறீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான் அது. கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, இதெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவ் தான். தண்டமா போற பணத்தை ஏதோ ஒரு விஷயத்துல லாக் பண்ணி அதை ஓரளவுக்கு நமக்கு பயனுள்ள ஒரு செலவா மாத்திக்கிறோம். அதனால வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு மாற்றம் பண்றது, வீட்டுல வந்து சின்ன சின்ன ஆல்டரேஷன் பண்றது, அதே போல இந்த வண்டி வாகனத்துல இருக்கக்கூடிய குறைகளை நீக்கி சரி பண்றது. சோ அதுக்கெல்லாம் அந்த வருஷம் வந்து ரொம்ப ஃபேவரா இருக்கு. நிறைய பேருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம்லாம் உண்டு. சோ அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். எனவே இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மூன்றாம் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட மாற்றத்தையும் சிறப்பான முறையில பெற்றுக் கொடுக்குது. சோ வர வாய்ப்பை சரியா பயன்படுத்தி நம்முடைய இலக்கை நோக்கி பயணிக்கும் போது ஒரு நல்ல செய்தி நமக்கு மிக விரைவாக கிடைக்கும். ஓவரால் அந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்ம எல்லாருக்கும் ஒரு சிறந்த புத்தாண்டாக அமையட்டும். ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த தருணங்களையும் அதிக அளவுல நம்ம எல்லாருக்குமே கொடுக்கட்டும். நினைத்த எண்ணங்கள், காரிய சித்தி எல்லாம் சிறப்பான முறையில நமக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தித்து இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.